ஆனதலால் பிரம்மசக்தி
அந்த பிரம்மசக்தி அம்மை வந்து பிறந்த உடனே அழகான ஒரு பிரம்மபீடமாக கட்டி அந்த பிரம்மசக்தி அம்மை அந்த பிரம்மபீடத்தில் அமர்ந்தார்கள்.
ஆமா. சரி. ஆமா.
தாயாரை பிறவி செய்துவிட்டு நினைக்கின்றார்கள்.
என்ன?
தாய் பிறந்தாச்சு,
ஆமா,
ஆமா, செய்ய
இனி பிள்ளைகளை பிறவி செய்ய வேண்டும்.
சீக்கிரம் பிறவி செய்து விடலாம்.
வேண்டும்.
அப்படி என்று பச்சரிசி சர்க்கரை எல்லாம் கருவுருவாக திரட்டி பணப்பரிசியாக கட்டி இருபத்தோரு கருப்பிடித்து அந்த வேள்வி அப்படி போடுறாங்க.
சரி, அந்த வேள்வியிலே கருவானது உருவாக வளர்ந்து
போடுறாங்க.
வளர்ந்து
வீர தீரத்தோடும் ஆடம்பரத்தோடும்
ஆமா.
ஆ
ஆதாளி சத்தத்தோடும்
அப்படி
சரி.
அங்கே யார் வந்து பிறக்கிறார் பாருங்கள்.
யாரம்மா?
தோன்றி நின்றார் சுடலையில் மாடனோ,
தோன்றி நின்றான் சுடலையில் மாடனோ,
மாடனோ
தூய கண்களும் அட்டீரை போலவே அண்ணாவி சுடலைக்கு மாடனோ,
அண்ணாவி சுடலையில் மாடனோ,
மாடனோ
அவன் தம்பி சுடலையில் முண்டனோ, பந்தி மாடன் பலவேசக்காரனோ,
பந்தி மாடன் பல வீசக்காரனோ,
ஆரழகங்குழி தோண்டி மாடனோ, மாசான முத்து மாசான போற்றியோ,
மாசான முத்து மாசான போற்றியோ,
வல்லவன் கட்டை ஏறும் பெருமாளோ, கல்லடி மாடன் கௌதல மாடனோ,
கல்லடி மாடன் கௌதல மாடனோ,
மாடனோ
காட்டு மாடன் அருகுல போற்றியோ, செல்ல பிள்ளை சிவலபேரி மாடனோ,
செல்ல பிள்ளை சிவல பேரி மாடனோ,
சிறந்த பிள்ளை ஊசி காட்டு மாடனோ, ஆக மாடங்கிருபத்தொரு பேரோ
ஆகமாடன் இருபத்தொரு வீரோ,
வேறோ
அவனை தன்னில் பிறந்திட்ட போதிலே மேலும் எங்கள் குரு சுவாமி ஐயாவோ
மேலும் எங்கள் குரு சுவாமி ஐயாவோ.
மாடர்மார்களை பஞ்சா சரமிட்டு கரையில் அடைத்தாரே. மாடன்மார்களை இருபத்தொரு பேரும்
அடி
ஆமா.
அந்த வேல்வேலி அழகாகவே தோன்றி பிறக்கின்றார்கள்.
முதல் முதலாகவே வீர தீரத்தோடும் ஆடம்பரத்தோடும்
பிறக்கின்றார்கள். ஆமா. சரிதான்.
ஆதாளி சத்தத்தோடும்
அதாவது ஆண்டவன் சிவ சுடலை மாட சுவாமி வந்து பிறக்கிறார்.
பிறக்கின்றார்.
அடேங்கப்பா.
அதாவது இந்த நல்லாங்குளம் உரதிலே, அதாவது பத்திரகாளி அம்மனுடைய ஆலயத்திலே தலைமை காவல் தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கிறாரே
சரி, ஆலயத்தில்
ஆமா.
ஆமா
ஆண்டவன் சிவ சுடலை மாட சுவாமி முதல் முதலாக வந்து பிறக்கிறார்.
வேள்வியை பிறந்தார் மாயாண்டி சுடலை.
பிறக்கின்றார்.
அதன் பிறகு
சுடலை
ஆ
அவருடைய தம்பி சுடலை முண்ட சுவாமி வந்து பிறக்கிறார்.
ஏனென்று சொன்னால் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்பார்கள்.
பிறக்கின்றார் என்பார்கள்.
தம்பியுடைய ஏன் அப்படி
படைக்கு அஞ்சான்
ஆமாமா.
சொல்றீங்க?
அதாவது ஒரு வீட்டுல ஒரே ஒரு ஆண்மகன் இருந்தான்னு வைங்க,
ம்
ஆ.
ஆமாம்மா,
பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டைக்கு வந்தா
ஆமா,
ஆமாமா.
இவனே மனசுக்குள்ள நினைப்ப, நமக்கு கேட்க யாருமே இல்லையே,
நம்ம ஒத்தைக்கு இருக்கிறோம்.
ஆ.
அதனால இவங்க கூட எதுக்கு நம்ம சண்டைக்கு போகணும்
ம்
ஆ.
ஆமா,
அப்படின்னு நினைப்பான். சண்டைக்கு வரவன் அதை யோசிச்சுதான் வருவான்.
கண்டிப்பா.
வருவான்.
ஏன்னா
இவன் தனி கட்டதானே.
ஆ.
இவங்க ஒரே அடி அடிச்சு போட்டு போயிடலாம் ஆ
அப்படின்னு வருவாங்க.
வருவாங்க.
கூட ஒரு தம்பி அண்ணன், அப்படி அண்ணன் தம்பி மூணு நாலு பேர் இருந்தாங்கன்னு வைங்க,
ஆ.
சரி.
சண்டைக்கு வர்றவங்களே கொஞ்சம் பயப்படுவாங்க.
ஆமா ஆமா.
ஏன்னா தம்பிக்கு சட்டையில இவன் கைய வச்சான்னு சொன்னா
சொன்னா
ஆ
அண்ணங்கார எட்டி பிடிப்பான்.
எட்டு பிடிப்பான்.
டேய், இவன் வீட்டுல நாலஞ்சு பேர் இருக்கான்,
ஆ
இருக்கான்.
சண்டைக்கு போக கூடாதுடா.
ஆமா ஆமா.
அம்மா அதெல்லாம் அந்த காலங்கள்ல இருந்திருக்கு. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா சண்டை வந்தாச்சுன்னா அண்ணங்காரனே தம்பியை வெட்டி கொள்ளுதான், பிடிச்சு வச்சு
சரி.
ஆமாண்ணே, அப்படிதான் நடக்குது.
கொடுக்குறாம்மா. அந்த அளவுக்கு இப்ப போய் பாருங்க, நிறைய வீட்டுல போய் பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு வீட்லயாவது ஒற்றுமை இருக்குதா?
ஆனா நல்ல நேரம் நீ தப்பிச்சுக்கிட்டப்பா, உன் தலை போகாது.
ஆ ஏன்னா
ஆ.
உனக்கு அண்ணனும் கிடையாது தம்பியும் கிடையாது.
அந்த காலத்துல ஆமா அண்ணன்னா தம்பின்னா அப்படி விட்டு கொடுத்துருந்தாங்க.
ஐயோ, உங்க அண்ணன் அவர் தானே.
யாரு?
ஆமா, பின்னாடி இருக்காண்ணே.
அவர் அண்ணன் தான்.
ஆ.
அவர் என்ன கூட பிறந்த அண்ணனா இரு அவர் பேசிட்டு இருக்கிறாரு.
நான் உனக்கு அண்ணன் இல்லடா, நான் உனக்கு எமன்.
ஓஹோ.
ஏமனா நீ என்ன
ஆகட்டும்.
இது உடன் பிறந்தே கொல்லும் வியாதி.
ஏமனா? ஆஹ் இந்த பாருங்க.
ஆ.
ஆனா அண்ணன் தம்பி உறவு என்பது அது ஒரு புனிதமான உறவுதான்.
என்பது ஆமா,
அப்ப உன்னை கொல்லதுக்கு அஞ்சு பேரா?
ஆனால் இந்த காலங்கள எல்லாமே மாறி போச்சுமா, காலம் மாறி போச்சுது.
மாறி போச்சு. ஆ.
இந்த பாருங்கள்.
சொல்லுங்கள்.
ஆனால் மாயாண்டி சிவ சுடலை ஆண்டவருக்கு உத்த தம்பியாகவே
சுடலை முண்ட சுவாமி வந்து பிறக்கின்றார்.
அது மட்டுமல்ல பன்றி மாடன் பரதேசக்காரன்,
ஆமா
ஆகாய மாடன், அனல் குழி மாடன், முத்தப்பன்
பாரழகன் குழி தோண்டி மாடல்,
ஆமா.
சுடலை, சிவலப்பேரி சுடலை, நொண்டி மாடன், தளவாய் மாடன், தூசு மாடன், கரடி மாடன், வெட்டருவாள் மாடன், இடுகாட்டு மாடன், பட்டாணி மாடன், இப்படி இருபத்தொரு மாடன்மார்கள் பிறந்தார்கள்.
ஊசிக்காட்டு சுடலை, சப்பானி மாடல், போக்குவரத்து மாடல், அக்கினி மாடல், அனல் மாடல், மாசாணமுத்து, மாசாணபோத்தி, வல்லவர் கட்டேர் பெருமாள், விடமாடன், தளவை மாடன், அதாவது மட்டுமல்ல பேச்சியம்மனோடு இருபத்தோரு மாடன்மார்கள் அந்த வேள்வியில் அப்படியே வந்து பிறக்கிறார்கள்.
சரி, வேள்வியிலே பிறந்த மாடன்மார்களும்
பிறக்கின்றார்கள்.
ஆ
வாதாடி போடுகின்றார்கள்.
குருதவசி, ஏய் குருதவசி,
ஆ.
ஓய்
என்னடா இங்க சத்தம்?
ஐயா
டேய்
ஐயாவா டேயா?
ஐயா ஐயா, நான் நான் நல்ல மரியாதை தெரிஞ்சவன், நான் ஐயான்னு தான்
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கப்பா, ஒன்னே டேன்னு கூப்பிடுங்க.
ஆமா ஆமா.
கூப்பிடுவேன்.
ஆ
வயசுல மூத்தவங்களெல்லாம் நல்ல மரியாதை கொடுப்பேன்.
ஐயோ, உங்களை எல்லாம் பிறவி செய்தவன் நான்,
ஐயா குருதவசி ஐயா,
நீங்க தான். ஆ.
குருசுவாமி ஐயா நான்.
ஐயா குருசுவாமி ஐயா.
இவனை நீ எப்படி கூப்பிட்ட?
நான் கூப்பிடல, அப்படி வச்சேன்.
இவனுக்கு ஊ,
அவன் ஊழ போட்டான்.
ஆமா.
உனக்கு டே.
நான் சொல்றேன் சாமி எப்படி
அவன்
ஆ, அவன் வித்தியாசமாட்டு பெட்டிக்கிறது சவுண்டு வரும்.
அவன் ஒருத்தனை தான் ஐயான்னு கூப்பிட்டான்.
ஆமா ஐயா.
அவன் முதல்ல டேன்னு சொல்லிட்டா ரெண்டா ஐயா. அவன் எப்படி தெரியுமா எல்லாத்தையும் தொடங்கிட்டு கடைசி கூடு கும்பாடு போட்டுருவான்.
இவனுக்கு முதல்ல என்ன வேணும்?
ஏன்னா சரி ஐயா குருசுவாமி ஐயா, நாங்கெல்லாம் இருபத்தோரு மாடன்மார்கள்.
ஆ எப்பா, எப்பவுமே பெரியவங்களை மதிக்க படிச்சுக்க,
பாருங்க,
ஆ, சரி சரி, ஆகட்டும்.
சரியா? உனக்கு பிறவி செய்தவர் நான், அப்ப உனக்கு நான் வந்து அப்பா மாதிரி.
அவன் மதிக்க மாட்டான்.
அப்பாவா
ஆமா.
ஆமா.
அப்பா ஐயா குருசுவாமி, பாருங்க, எங்களை
ஆ
குருசாமி ஐயா,
வேள்வியில அக்கினி பொறுக்க முடியல.
பணிவு இருந்தாதான் உன்னை கரையில அழைக்க முடியும்,
பொறுக்க முடியல ஐயா.
முதல்ல எங்களை வேள்விக்கிறது தூக்கம் முதல்ல.
தூக்க முடியாது.
ஆமா ஆமா.
அதன் அப்படியா
கரையில கூப்பிடுவேன், பேரை சொல்லி கூப்பிடுவேன், நீங்க தான் வரணும்.
அப்படியே ஆகட்டும்.
ஒவ்வொரு ஆளையா கூப்பிடணும்.
ஆகட்டும்.
கூப்பிடும் பார்ப்போம்
ஆமா.
ஆகட்டும் என்று மாடன்மார்களை கரையில் அழைக்கின்றார்.
எப்படி?
கரனுட.